பாபநாசத்தில் மயிலாடுதுறை தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அறிமுக கூட்டம். மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அறிமுக கூட்டம் பாபநாசம் மேல வீதியில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் மனோகரன் தலைமை வகித்தார். மாவட்ட மற்றும் தொகுதி நிர்வாகிகள் ராஜேஷ்குமார், அப்துல் கலாம், அஷ்ரப் அலி, சக்தி, வீரமுரசு, மணிகண்டன், அமல்ராஜ், சோமசுந்தரம், கார்த்தி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கிருஷ்ணகுமார், மணி, செந்தில், மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் காளி அம்மாள் ஆகியோர் சிறப்புரை ஆற்றினார். இந்த கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சி தொகுதி பாசறை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
87 கோடி கொடுத்து ஆட்டையை போட்டுட்டு அண்ணன் TR Balu அவர்களும் அக்கா கனிமொழி அவர்களும் சேர்ந்து அங்க சாராயம் காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க. அது எப்படிங்க? சாராயம் குடிக்கிறவருக்கு பொண்ணு கொடுக்க கூடாது, ஆனா சாராயம் விற்கிறவங்கள்ட்ட நாட்டை கொடுக்கலாம். எப்ப புரட்சி? சாராயம் விற்கிறவங்களுக்கு ஓட்டை போட்டுட்டு சாராயம் விற்கிறவங்கள்ட்ட நாட்டை கொடுத்துட்டு நமக்கு சரியான ஆட்சி வரும்னா எப்படி வரும்? அங்க உட்காந்து சாப்பிடுவார். இல்ல அதிமுக வேட்பாளருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா ஒரு கிலோ மிச்சரை வாங்கி கையில கொடுங்க, அங்க போய் உட்காந்து சாப்பிடுவார். இல்ல மீண்டும் எங்க அண்ணன் எஸ்கேக்கு ஓட்டு போட்டீங்கன்னா 2 பச்சி 2 போண்டா வாங்கி கொடுங்க, அங்க போய் உட்காந்து சாப்பிடுவார். நாம் தமிழர் கட்சி காளியம்மாளுக்கு வாக்கு செலுத்தி பாருங்கள். எப்படி ஒரு அந்த 5 ஆண்டு காலத்தில் எப்படி ஒரு வாழ்க்கையை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரால் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்று நான் காட்டுறேன். நாம வந்தா தான் சரி பண்ணுவோம்னு அவங்களுக்கு தெரியும். அவன் வந்தா தான் சரி பண்ணுவோம். பல ஆண்டு காலமாக இந்த மிஷன் தெருவில் 200 குடும்பம் இருக்கு. 200 குடும்பத்துக்கு நடுவுல ஒரு பெரிய குப்பை கிடங்கு. எத்தனை வருஷமா திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கு? 35 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கிறது. 30 ஆண்டு காலம் அண்ணா திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்து டெய்லியும் கொளுத்தி விட்டுறாங்க. டெய்லியும் நீங்க எங்க அண்ணன் சீமானுக்காக ஓட்டு போட வேணாம், நாம் தமிழர் கட்சிக்காக வாக்கு செலுத்த வேணாம், ஒரே ஒரு முறை உங்களுக்காக ஓட்டு போடுங்க.